Welcome to Thamizhanreceips. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சுவையான பூண்டு குழம்பு தேன் போல எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு குழம்பு சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது. எல்லாருக்குமே ரொம்பவே இந்த பூண்டு குழம்பு பிடிக்கும். 4 நாள் ஆனாலும் இந்த பூண்டு குழம்பு கெட்டே போகாம அப்படியே இருக்கும். அந்த மாதிரி நம்ம எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். எப்படி வைக்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாம் நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம வச்சிருக்கிற 200 கிராம் பூண்டை வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். இந்த வத்த குழம்பு, பூண்டு குழம்பு, வெங்காய குழம்பு இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெயிலேயே நல்லா வதங்கினாதான் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். 2-3 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு 100, கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் வந்து எண்ணெயிலே நல்லா நம்ம வதக்கிக்கலாம். பேச்சுலராக இருக்கிறவங்க, சமைக்க முடியாமல் இருக்கிறவங்க இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா கெட்டு போகாமல் அப்படி இருக்கும். ஆனால் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது 2 தக்காளி, அதையும் நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இது கூட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தோன்னா வேண்டான்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் நமக்கு சொல்லுங்கள். இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதையும் லைட்டாக ஒரு வதக்க வதக்கிட்டு இப்போ மிளகாய்த்தூள் வந்து நம்ம போட போகிறோம். காரத்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இதையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த மசாலாவும் இந்த பூண்டு வெங்காயம் இது எல்லாமே இது கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா தக்காளிலாம் மசிஞ்சு நல்லா வதக்கின பிறகு 1 கப் 1.5 கப் தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம்.
இந்த பூண்டு குழம்புலாம் கொஞ்சம் திக்காக தான் வைக்கணும். தண்ணியாக வச்சா அது வேறு மாதிரி ஆகிடும். திக்காக வச்சாதான் 3 நாள் 4 நாள் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். தண்ணி ஊற்றின பிறகு இது எல்லாத்தையும் நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா குழம்பு வந்து நமக்கு கொதிச்சு வந்துட்டுருக்கு. குழம்பு ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு மசாலா வாசனைலாம் ஓரளவுக்கு போன பிறகு புளி வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாம். இதை நல்லா திக்காக கரைச்சி இது கூட நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம புளி ஊற்றணும் இல்லையா, நல்லா கொதிச்சு வந்ததும் இறக்க போகிற சமயத்தில் மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தூள். வெந்தயத்தை லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புளிக்குழம்புக்கு வத்த குழம்புக்கெலாம் போட்டால் டேஸ்ட்டு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நல்லா எல்லாமே வெந்துருச்சு. இப்போ வந்து எப்போவுமே நம்ம புளிக்குழம்புலாம் வச்சோன்னா நல்லெண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா அது நல்லாவும் இருக்கும், கெடாமலும் இருக்கும். இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேன் போல் பூண்டு குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, சுட சுட சாத்துக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். மழை நாளில் இந்த மாதிரி சுட சுட இந்த பூண்டு குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா, ஒரு அப்பளத்தையும் முட்டையும் வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.